வணக்கம். நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது மஞ்சவண்ணா. சாதாரணமாக யாழ்ப்பாணத்திலே காணலாம் இந்த மரத்தை. வளவுகளுக்குள் வெளிகளுக்குள் வளரும் மஞ்சவண்ணா. பாருங்கள், மஞ்சவண்ணா மரம். இதன் காய், இந்த காயிலே இருந்து நான் நினைக்கிறேன் இதன் விதைகளிலே இருந்தென்று ஒரு எண்ணெய் அல்லது ஒரு மருந்து தயாரிப்பார்கள். அது உடலில் உள்ள இழையங்களில் அவற்றை உறுதி செய்வதற்கு அல்லது போன்ற தேவைகளுக்கு பயன்படுத்துவதாக கேள்விப்பட்டிருக்கின்றேன். நான் தாவரவியல் படித்தவனோ அல்லது சித்த வைத்தியனோ அல்ல. இது எல்லாமே ஒரு மூலிகைத்தன்மை கொண்ட மரங்கள். இது சுற்றாடலை சுத்தப்படுத்தும் என்று சொல்லி சிலர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். இந்த மரங்கள் நின்றால் பொதுவாக மரங்கள் எல்லாமே சுற்றாடலை சுத்தப்படுத்தும் பெருமளவுக்கு என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் இதில் ஏதோ விசேட தன்மை இருக்கிறது என்று நினைக்கின்றேன். ஊரில் இந்த காய்களை எவரும் பயன்படுத்துவதாக எனக்கு தெரியவில்லை. சித்த வைத்தியர்கள் அல்லது முற்காலத்தில் யாராவது கை வைத்தியத்துக்கு பயன்படுத்தினார்களோ தெரியாது. இதிலிருந்து மருந்து அல்லது எண்ணெய் தயாரித்து உடலிலே இழையங்களின் உறுதிப்பாட்டை பேணுவதற்கு அதை பயன்படுத்துவதாக நான் அறிந்துள்ளேன். மஞ்சவண்ணா.